வணக்கம் சிம்மராசி நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சிம்மராசியை பத்தி. சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாலே குணத்துல ரொம்ப ரொம்ப சிறந்தவங்களா தான் இருப்பாங்க. சிம்ம ராசிக்காரங்க நீங்க பிறப்பிலேயே தன்னம்பிக்கை கொண்டவங்களா இருப்பீங்க. தலை நிமிர்ந்து நடப்பவர்களாகவும் இருப்பீங்க. அடுத்ததுன்னு பார்க்கும் பொழுது தமிழ் தலை நிமிர்ந்து நடக்கும் பொழுது யாரிடமும் கையேந்தி நிற்காத குணமும் உங்ககிட்ட அதிகமா இருக்கு. அதனாலதான் உங்களை போல வெளியில தைரியமா தோன்றும் ஒருவரை மோசம் செய்து செய்வது எளிதல்லாம இருக்கு. ஆனா இப்போ உங்க வாழ்க்கையில இருக்கும் ஒரு உறவு உங்க தைரியத்தை அல்ல, உங்க பெருமையும் உங்க மரியாதையும் குறித்து வைக்கிறது. இந்த உறவு உங்களை வெளிப்படையா எதிர்க்காது, அது அவங்களுக்கு தேவையில்லை. உங்களை புகழ்ந்து உங்களை உயர்த்தி பேசி பேசித்தான் உங்களை கட்டுப்படுத்தும். நீ பெரிய மனுஷன், உன்ன மாதிரி யாரும் இல்லை அப்படிங்கிற வார்த்தைகள்ல முதல்ல உங்க மனதை நிமிர வைக்கும். ஆனா அதற்கு பின்னால இருக்கும் நோக்கம் உங்களை அவர்களோட எதிர்பார்ப்புக்கு ஏற்ப மாற்றுவது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு மிக முக்கியமான விஷயம் மரியாதை. அதை இந்த உறவு சரியா பயன்படுத்தி கொள்கிறதுன்னு சொல்லலாம். நீங்க எதையாவது மறுத்தா உடனே உங்க மரியாதையை சுட்டி காட்டுவாங்க. நீங்க இப்படி செய்தா உன்னை பத்தி மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற வார்த்தைகளால உங்களை யோசிக்க வைப்பாங்க. அது அக்கறை கிடையாது, பயத்தை விதைப்பது. இந்த உறவு யார் அப்படின்னா உங்க அடையாளத்தை பயன்படுத்தி கொள்ளும் ஒருவர். அந்த நபர் வந்து உங்களை பயன்படுத்தி கொள்றவங்களா இருக்கலாம். ஒருவேளை வேலை தொடர்பான நெருக்கமாகவும் இருக்கலாம். சிலர் குடும்பத்துக்குள்ள இருக்கும் ஒரு முக்கியமான நபராகவும் இருக்கலாம். ஆனா எல்லாருக்கும் பொதுவாக இருக்கும் ஒன்று உங்கள் பெயர், உங்கள் புகழ், உங்கள் செல்வாக்கு அவங்களுக்கு தேவையானதாகத்தான் இருக்கும். சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தவரை நீங்க ஒருவருக்கு துணை நின்றா முழுமையா நிப்பீங்க. அதனாலதான் இந்த உறவுகள் உங்களை ஆதரவை இயல்பா எடுத்துக்கொள்ளுது. நீங்க செய்யும் உதவிகள், தியாகங்கள் எல்லாமே ஒரு காலத்துல கடமை போல மாற்றப்படுது. நீங்க சோர்ந்தாலும் நீ தான் வலுவானவன் அப்படின்னு சொல்லி உங்களை மீண்டும் இழுத்து நிறுத்துது. வேலை, தொழில் விஷயங்கள்ல இந்த உறவு உங்களை முன்னேற்றுவது போல தோன்றும். ஆனா முக்கியமான இடத்துல உங்க பேரை கொண்டு அவர்கள் வளருவாங்கன்னு சொல்லலாம். நீங்க பேச வேண்டிய இடத்துல அவங்க பேசுவாங்க. நீங்க கலங்கு களத்துல உழைக்க அவங்க மேடையில நிப்பாங்க. அதை நீங்க கவனிக்காம விட்டீங்க அப்படின்னா ஒரு நாள் உங்களுக்கே உங்க கூட வந்து குறைந்து விட்டது போல தோன்றும். சிம்ம ராசிக்காரங்க இந்த காலகட்டத்துல ஒரு உணர்வு வரும். நான் யாருக்காக எல்லோருக்காகவும் நிக்கிறேன், ஆனா எனக்காக யார் நிக்கிறாங்க? இந்த கேள்வி எழுந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அதை ஒதுக்கி விடாதீங்க. அது உங்க உள்ளுணர்வுக்கு தரும் எச்சரிக்கை. இந்த உறவு உங்களை நேரடியா அவ அவமதிக்கப்படுது அவமதிக்கப்பட மாட்டாது. ஆனா உங்க கருத்தை மெதுவா மதிப்பிழக்க செய்கிறது. நீங்க சொல்வது கேட்கப்படாது, ஆனா நீங்க இல்லாமல் முடிவெடுக்கப்படும். வெளியில எல்லாம் நன்றாக இருப்பது போலதான் தோன்றும், உள்ளுக்குள்ள மட்டும் உங்க மரியாதையை சிதைச்சுக்கிட்டே இருப்பாங்க.
நட்சத்திரங்கள் இப்போது சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒன்று தெளிவா சொல்லுது. உங்களுடைய பெருமை பலவீனம் கிடையாது. ஆனா அதை வச்சு உங்களை இயக்க அனுமதித்தா அது சங்கிலியாக மாறும். வரும் காலங்கள்ல நீங்க ஒரு எல்லை போட முயற்சி செய்வீங்க. அப்போதுதான் அந்த உறவோட உண்மை முகம் தெரியும். புகழ்ச்சி குறையும், ஆதரவு மங்கும், பின்னர் குற்றச்சாட்டு ஆரம்பமாகும். நீ மாறிட்ட அப்படிங்கிற வார்த்தை வரும். உண்மையிலேயே நீங்க மாறல, நீங்க விழித்து கொண்டுதான் இருக்கிறீங்க. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தவரை இந்த அனுபவம் உங்களை தாழ்த்தாது, ஆனா உங்களை உண்மையான தலைவரா மாற்றும். இனி யார் உங்களை மரியாதையா உண்மையா மதிக்கிறாங்களோ, யார் அதை பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். உண்மையான உறவு உங்களை உயர் உயரத்தை ரசிக்கும். போலியான உறவு உங்க உயரத்தை ஏறி உங்க உயரத்துல ஏறி நிற்கும். நீங்க பண்ணின வேலைகளுக்கு அவங்க பாராட்டு வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த இரண்டோட வித்தியாசத்தையும் இனி நீங்க தவறா புரிஞ்சு கொள்ள மாட்டீங்கன்னு நாங்க நினைக்கிறோம். சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் எப்பொழுதுமே அவங்க வந்துட்டு யாரையும் உடனே நம்பக்கூடாது. ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ந்து தான் முடிவெடுக்கணும். அதனால தான் அதனால தான் நீங்க யாரையுமே சார்ந்து வாழாம தலைமை குணம் கொண்டவங்களாவே இருந்துட்டு இருக்கீங்க. இப்போ யாரையும் சார்ந்து வாழ வேண்டாம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள ஆழமா இருக்கு. அதனால அதே நேரத்துல நீங்க நம்பிய ஒருவருக்காக உங்க நேரத்தையும் உங்க சக்தியையும் முழுவதையும் கொடுத்து விடும் மனமும் உங்ககிட்ட இருக்கு. அதை இப்போது ஒரு உறவு பாசம் அப்படிங்கிற பேர்ல உங்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. இந்த உறவு உங்களை நேரடியா கட்டுப்படுத்தாது எப்பொழுதும். அது அவங்களுக்கு தேவையில்லாதது. உங்கள் பெருமை, உங்களுடைய மரியாதை, உங்களுடைய நல்ல பேர் பெயர் இவை எல்லாத்தையுமே சங்கிலியா மாத்த போகுது. நீ இப்படி செய்தா உனக்கு வேற லெவலுக்கு போவ, இது வந்து உனக்கு சரியா இருக்காது அப்படிங்கிற வார்த்தைகளை உனக்கு பின்னாடி இழுத்துக்கிட்டே போவாங்க. அது அறிவுரை போலதான் தோன்றும் உங்களுக்கு. ஆனா உண்மையிலேயே அது உன்னோட வளர்ச்சிக்கு தடையா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் மிகவும் முக்கியமான விஷயம் அங்கீகரி அங்கீகாரம். நீங்க செய்ததை மற்றவங்க கவனிக்கணும், மதிக்கணும். அந்த தேவையை அந்த உறவு நன்றா அறிஞ்சிருக்கிறது. அதனாலதான் உங்களை புகழ்ந்து உங்களை உயர்த்தி பேசித்தான் உங்ககிட்ட வேலையை வாங்குறாங்க. நீங்க கொடுத்த உழைப்பின் பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க மட்டும் நல்ல மனுஷன் அப்படிங்கிற பெயர்லயே நின்றுவீங்க. இந்த உறவு யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய நிழல்ல இருந்துகிட்டு இருக்க ஒரு உறவு தான். இப்போ எப்பொழுதுமே உங்க வாழ்க்கையில மற்றவங்களை நீங்க நினைக்கிறத விட உங்களை நீங்க நினைச்சு வாழ்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பொழுதுமே வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம் கிடைத்து கொண்டே இருக்கும். வரும் காலங்களில் நீ ஒரு எல்லை போட ஆரம்பிப்ப. அப்போதுதான் அந்த உறவோட உண்மை முகம் உனக்கு வெளியே தெரியும். புகழ்ச்சி குறையும், அணுகுமுறை மாறும், பின்னர் குற்றச்சாட்டும் வரும். எல்லாமே நீ கடந்து வந்தால் மட்டும்தான் உன்னுடைய பாதை இன்னும் அதிகமா வந்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த சிம்ம ராசியை அதே ஓட்டத்துல தொடர்ந்து இன்னும் ஆழமா நீங்க போய்கிட்டே இருந்தாதான் உங்களுடைய வெற்றியை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இப்போ உங்ககிட்ட இருக்கிற இன்னொரு பெரிய குணம்தான் இந்த உறவுக்கு ஆதரவா மாறியுள்ளது. அது என்ன அப்படின்னா, நான் குறை சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற உயர்ந்த மனப்பாங்கு. உங்களை பற்றி தவறா பேசினாலும் நீங்க அதை வெளியே காட்ட மாட்டீங்க. அந்த அமைதியா அந்த உறவுக்கு பாதுகாப்பா மாறுகிறது. இந்த உறவு உங்களை நல்ல பெயர் கவனமா பயன்படுத்தும். வெளியில எல்லார்கிட்டையும் உங்களை புகழ்ந்து பேசுவாங்க. ஆனா அந்த புகழ்ச்சி உங்க நலனுக்காக அல்ல, உங்களுடைய பெயரால தனக்கு ஒரு இடம் உருவாக்கி கொள்வதற்காக, நீங்க இல்லாத இடங்கள்ல உங்களுடைய உழைப்பின் பலனை தன்னுடையதாக காட்டிக் கொள்வதற்காகத்தான். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு சின்ன உணர்வு அடிக்கடி வரும். நான் இவ்வளவு செய்தும் ஏன் எனக்கு திருப்தி இல்லை? இந்த கேள்வி முக்கியமானது. ஏன்னா நீங்க செய்த உதவிகள் உண்மையான மதிப்பை பெறுவதே கிடையாது என்பதற்கான அறிகுறி. உண்மையான பாசத்துல கொடுத்த மனசுக்கு ஒரு நிறைவு கிடைக்கும். இங்கு அது கிடையாது. இந்த உறவு யார் அப்படின்னு கேள்விக்கு இன்னும் தெளிவான பதில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, உங்களுடைய வெற்றியை பார்த்து பொறாமை கொள்றவங்களா தான் இருப்பாங்க. உங்க கூடயே இருக்கக்கூடியவங்க தான். அதாவது உங்களுடைய நண்பன், தோழி, இந்த மாதிரி வெளியில ஆதரவு போல நடிச்சு உள்ளுக்குள்ள நீங்க அவங்கள மிஞ்சிவிடக் கூடாது அப்படிங்கிற பயத்துல இருந்துகிட்டே இருக்காங்க. அதனாலதான் உங்களுடைய வளர்ச்சியை மெதுவா தடுக்க முயற்சி செய்யறாங்க. சிம்ம ராசிக்காரங்க நீங்க யாரிடமும் நேரடியா போட்டி போடவே மாட்டீங்க. ஆனா இந்த உறவு உங்களுடன் மௌனமா போட்டி போட்டுக்கொண்டு இருக்குது. நீங்க ஒரு இடத்துல பாராட்ட பெற்றா உடனே அந்த கவனத்தை தன்னிடம் திருப்ப முயற்சி பண்ணுவாங்க. அது நகைச்சுவையாகவும் சாதாரணமாகவுமே உங்களுக்கு தோன்றும். அதனால அதன் பின்னணி நோக்கமே வேறு. வேலை, தொழில், வாழ்க்கையில இந்த உறவு உங்க திட்டங்களை முழுமையா ஆதரிப்பது போல பேசுவாங்க. ஆனா முக்கியமான தகவல்களை மறைப்பாங்க. சரியான நேரத்துல சொன்னா உங்களுக்கு லாபம் தரும் விஷயங்கள் தாமதமாக உங்களுக்கு வந்து சேரும். பின்னர் நான் சொல்ல மறந்துட்டேன் அப்படிங்கிற பதிலும் வரும். சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தவரை நீங்க யாருக்குமே உங்க பலவீனத்தை காட்டவே விரும்பாதவர்களா இருப்பீங்க. ஆனா அந்த உறவு உங்களை சிறு தயக்கங்களையே பெரிய விஷயமாக மாத்தி கொடுக்கும். நீங்க சோர்ந்த நாள்ல உங்களை ஊக்குவிக்காமல் நீங்க இதுக்கு ஓவரா யோசிக்கிறீங்க அப்படின்னு தள்ளி விடுவார். அதனாலதான் நீங்க தனிமையா உணர ஆரம்பிப்பீங்க. நட்சத்திரங்கள் இப்போது உங்களுக்கு ஒரு உண்மையை மெதுவாக சொல்லிக் கொடுக்க போகுது. எல்லா பாராட்டும் உண்மையானது கிடையாது. எல்லா அமைதியும் புரிதல் கிடையாது. வரும் காலகட்டங்கள்ல நீங்க ஒரு முடிவை எடுப்பீங்க. இனி உங்க நேரம், உங்க சக்தி, உங்களுடைய பெயர் இவை எல்லாமே எங்கு செல்கிறது அப்படின்னு கவனிக்க ஆரம்பிப்பீங்க. அந்த கவனம் தான் உங்களுடைய பாதுகாப்பு. இந்த உறவு அப்போது உங்களை குற்றம் சொல்லலாம், நீங்க சுயநலமா மாறிட்டீங்கன்னு கூறலாம். ஆனா உண்மையிலேயே நீங்க உங்களை மதிக்க கற்றுக் கொடுக்குறீங்க. அது தவறு கிடையாது. சிம்ம ராசிக்காரங்க இந்த அனுபவம் உங்களை தாழ்த்தாது, உங்களை உள்ளார்ந்த வழியை இன்னும் உறுதியாக்கும். இனி யார் அருகில் இருக்க வேண்டும், யார் ஒரு கட்டத்துக்கு அப்பால் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தெளிவா தீர்மானிப்பாங்க. உண்மையான உறவு உங்கள் ஒளியை ரசிக்கும். போலியான உறவு அந்த ஒளியின் தன்னை காட்ட முயற்சிக்கும். இந்த வித்தியாசம் இனி உங்க வாழ்க்கையில தெளிவா இருக்கும் எப்பொழுதுமே.
அப்படி இருக்கும் பொழுது நீங்களும் தெளிவாகி அவங்க கிட்ட இருந்து விலகி இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இன்னும் முன்னேறி போய்கொண்டே இருக்க முடியும். சிம்ம ராசிக்காரங்க நீங்க எப்போதுமே வெளியில வலுவா தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள நீங்க மதிப்பையும் உண்மையான அன்பையும் அதிகமா தேடுறவங்களா இருக்கீங்க. அதனாலதான் அந்த உறவு உங்ககிட்ட நீண்ட நாளா நிலைத்திருக்க முடிந்தது. நீங்க கோவப்பட்டாலும் விலக நினைச்சாலும் எனக்கு இவள் இவன் தேவை அப்படிங்கிற எண்ணம் உங்க மனசுல தடுத்துக்கிட்டே இருக்கு. அந்த எண்ணமே உங்களுடைய உறவின் வெற்றி. இந்த உறவு உங்களை தாழ்த்துவது கிடையாது போல தோன்றும், ஆனால் உங்களை விட மேலே போக விடாம பார்த்து கொள்கிறது. நீங்க முன்னேறினீங்க அப்படின்னா உங்களோட ஒளியில தங்கள் குறை தெரியுமோ என்ற பயம் அவங்களுக்கு. அதனாலதான் உங்க முயற்சிகளை மெதுவாக குறைச்சு பேசுறாங்க. இதெல்லாம் பெரிய விஷயமா அப்படிங்கிற கேள்வி உங்க ஆர்வத்தை சின்ன சின்னதா கொல்லும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு பழக்கம் உண்டு. ஒருத்தவங்களை நம்பிட்டீங்க அப்படின்னா அவங்கள காப்பாத்தணும் அப்படின்னு நினைக்கிறது. அந்த உறவு அதையே எதிர்பார்க்குது. தங்களுடைய பொறுமைகளை உங்கள் மீது சுமத்துறாங்க. புரியுதா? நீங்க ஏற்றுக்கொண்டால் அது இயல்பா மாறும். ஒரு நாள் நீங்க சோர்ந்தீங்க அப்படின்னா நீ இப்படி இல்லையே என்று சொல்லி மீண்டும் உங்களை குற்ற உணர்ச்சியில தள்ளிடுவாங்க. இந்த உறவு யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்க நிழல்ல நிக்கிறவங்க ஒருத்தவங்களா தான் இருப்பாங்க. இனி எப்பொழுதுமே எல்லாரையும் முழுசா நம்பாம உங்களுக்கான வேலைகளை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு எப்பொழுதுமே வெற்றி நிச்சயம். ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகளுக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவுக்கும் அனைத்துலையும் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறது நல்லதுதான். ஆனா அதுவே ஒரு வேலையா வச்சு நீங்க செஞ்சுட்டு இருக்கும் பொழுது அவங்க உங்க மேல பொறாமப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில வெற்றி நிச்சயமா இருக்கும். எப்பொழுதுமே உங்க வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி எங்க சேனல் மூலியமா நாங்க வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.